Hi friends, welcome to Ayra World. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம ரெண்டு செடியை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து வாழை. மாடி தோட்டத்தில் வாழை வளர்க்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு வளர்க்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்னென்னா, இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 மாதங்களில் ஒரு அழகான ஒரு குலையை தள்ளி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வருது பாருங்கள் மாடி தோட்டத்தில் வாழை. இந்த வாழை வளர்ப்பதற்கு வந்து 2-3 டிப்ஸ் என்னென்னா, வாழை வைப்பதற்கு பெரிய தொட்டி வேண்டும். நான் வந்து கிடைத்த ஒரு சிறிய தொட்டிலேயே வைத்தேன். பெரிய தொட்டியில் வைத்தால் நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்கும். இரண்டாவதாக, தண்ணீர் வந்து எப்பொழுதும் நல்ல ஈரப்பதம் இருக்க வேண்டும். அதற்காக அதிகமாக தண்ணீர் ஊற்றி அது அழுகி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதிகமாகவும் தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால நிறைவான தண்ணி ஊற்றி நல்ல வெயில் அடிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வைக்கணும் வாழை மரம். வாழையின் இலை, பூ, காய், தண்டு, வாழை நார் எல்லாமே பயன் தரக்கூடியது. எனவே மாடி தோட்டத்தில் இதை வளர்க்கும் பொழுது அதனுடைய சந்தோஷமே ரொம்ப அலாதி. பார்த்தா ஒரு சின்ன குலை தான் தள்ளியிருக்கு, இருந்தால் கூட பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன குலை தான் தள்ளியிருக்கு, இருந்தால் கூட நமக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது இதை பார்க்கும் பொழுது. அடுத்த முறை நான் வந்து வாழை வளர்க்கும் பொழுது மிகப்பெரிய தொட்டியை வைத்து அதிகமான ஒரு விளைச்சலை பெற வேண்டும் என்ற ஒரு முடிவில் இருக்கிறேன். நீங்களும் வைக்கும் பொழுது ஒரு பெரிய தொட்டியை வைத்து நல்ல இட வசதியோடு இதை வளருங்கள். இன்னொரு செடியை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தாமரை. தாமரை வந்து இப்போ நம்ம பஸ்ஸில் போகும்போது வருகின்ற பாதையில் வந்து குளங்கள் இருக்கும்போது குளங்களில் தாமரையெல்லாம் பார்த்து நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். இதுவே நம்ம மாடி தோட்டத்தில் இருந்தால் எவ்வளவு தினம் தினம் பார்த்து நம்ம வந்து சந்தோஷம் அடையலாம். அதுக்கு எப்படி பழக்கணும்னா, ஒரு சிறிய தாமரை விதையை எடுத்து அதை வந்து நல்ல சொரசொரப்பான தரையில் வந்து தேய்க்க வேண்டும். தேய்ச்சி அதை வந்து ஒரு குடுவையில் தண்ணீர் ஊற்றி அதை போட வேண்டும். 4-5 நாட்களில் முளைவிடும். முளைவிட்டவுடன் ஒரு சிறிய தொட்டியில் மணல் கலந்து, களிமண் இருந்தால் ரொம்ப நல்லது, இல்லை என்றால் தோட்டத்து மண், மாட்டுச்சாணம் எல்லாம் கலந்து அதில் வந்து முளைவிட்ட இந்த விதைகளை வைக்க வேண்டும். வைத்து தண்ணீர் தழும்ப இருக்கும்படி செய்ய வேண்டும். நன்றாக அது ஓரளவிற்கு வளர்ந்துவிடும். அதற்கு பின் இந்த மாதிரி ஒரு பெரிய அகலமான மண் தொட்டியோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் தொட்டியோ வைத்து அதற்குள் வந்து அந்த விளைந்த அந்த அதாவது விளைவிட்டு முளைவிட்டு வந்த அந்த தொட்டியை நடுவில் வைத்து விட வேண்டும். நடுவில் வைத்து, ஏனென்றால் மேலே வந்து படர்ந்து வருவதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக மிக அகலமான தொட்டி வேணும். அகலமான தொட்டி வைத்தால் இந்த அளவிற்கு ஒரு நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம். இந்த தாமரை பூவை பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, தாமரை மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்கு. நமக்கு இதில் வந்து கொஞ்சம் வந்து தொழு உரம் லேசாக போட்டு தினமும் நம்ம வந்து இதை கண்காணித்து கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் வெயில் அதிகமாக இருப்பதால் தண்ணீர் ஆவியாகிவிடும். தண்ணீரின் மட்டம் வந்து குறைந்து விடாமல் நாம் தினசரி அதை வந்து ஒரு குழந்தை போல பார்த்து கொள்ள வேண்டும். பார்த்து கொள்ளும் பொழுது இப்படி ஒரு நிறைவான ஒரு பலனை வந்து நாம் பெறலாம். எனவே மாடி தோட்டத்தில் பயனுள்ள வாழை மரமும் கண்ணை கவரும் இந்த தாமரையும் இதை போன்ற தாவரங்களை நாம் வளர்க்கும் பொழுது மனதிற்கு நிறைவாகவும் எந்த டென்ஷன் இல்லாமல் வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனவே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி தாவரங்களை வளர்த்து நிறைந்த மகிழ்ச்சியோடு இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.